ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் முதல் மண்டலத்திலே கதிரேசன் என்கிற தலைப்பிலே மிக அற்புதமாக ஒரு 10 பாடல்கள் அருளி செய்திருக்கிறார்கள். அமரர் கர்த்தனான கதிரேசனே என்று அழைத்து அழைத்து விண்ணப்பங்களை செய்கின்றார். கதிரை ஈசன் என்பதுதான் கதிரேசன் என்று மறுவிற்று. இலங்கை தீவில் உள்ள கதிர்காமத்தில் இருக்கக்கூடிய பெருமானை விழித்து தம்முடைய வேண்டுகோள்களை இப்பாடல்களிலே சமர்ப்பிக்கின்றார் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். ஞானிகளுக்கு முருகப்பெருமானே அன்னையும் தந்தையுமாக விளங்குகிறார். அதனால் அம்மையப்பராக விளங்கக்கூடிய முருகப்பெருமானே அவனை தவிர வேறு எவரையும் இந்த புவியிலே தமக்கு புகழ் என்று அடைவது அடியார்களுக்கு வழக்கம் அன்று. அன்னை தந்தையுனை அன்றி இப்புவியில் ஆரையும் புகழல் நீதியோ என்று கேட்கிறார். அந்த நற்கரிய பிரணவப் பொருள் அகத்தியருக்கு அருள் ஓர் அடிகளே. பிரமனுக்கு அரிய பொருளாக விளங்கிய பிரணவத்தை அகத்தியருக்கு நீரே உபதேசித்தீர். தன் அகந்தனை அறிந்து நாடு நர்தமை புறக்கும் அருள் இறைவேறு. தம்முடைய உள்ளத்திலே யார் ஒருவர் உண்மையே எண்ணி எண்ணி உருகுகின்றார்களோ அவர்களுக்கு நீர் அருள் செய்கின்றீர். எனக்கும் அவ்வாறே நீர் அருள் செய்ய வேண்டும். உம்மை தவிர வேறு எவரையும் யாம் எண்ணியதில்லை என்று விண்ணப்பிக்கின்றார் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். இந்த அற்புதமான பாடல்களை மயிலை ஓதுவார் சர்க்குருநாத தேசிகர் அவர்கள் மிக அற்புதமாக நமக்கு பாடியருள் இருக்கிறார்கள். கேட்டு மகிழ்வோம்.
அன்னை தந்தை உனையன்றி இப்புவியில் ஆரையும் புகரல் நீதியோ, அந்தணர்க்கரிய பிரணவப் பொருள் அகத்தியற்கருளோர் அடிகளே. தன்னகம்தனை அறிந்து நாடுனர் தமை புறக்குமருள் இறைவனே, தற்பரிக்கினிய புத்திரனே அமல சிற்பரக் ககன வட்டமே. என்னை ஆளும் உரை பன்னி மேவும் உனை என்று கூடி நனி வாழுவேன். ஏகனே பரமயோகனே உலகம் எங்கும் மல்கு பரபிரம்மமே. கல்னி வந்த மனம் வென்ற வேத நிலை கண்டுளாரடையும் இன்பமே. காமநாசர் குருநாதனே அமரர் கர்த்தனான கதிரேசனே.
அணிகிழந்த பரிபக்குவத்தில் ஒழியானவக்கருளும் ஆக்கை நல்கு அவதரம் தகு பிரேரகப்படும் அங்கமாக உள கன்மமும் பணிகழும் துவி மலர்த்தினார் சகலர் படிவமாயுறும் அசுத்தமோ படிரில் ஞானகலர் உடல் பிரேரகம் எனச் சொல்லும் பரம மாயையும் துணிமல் குன்னை அறியாவணம் திரைசை தொழில் விளைத்திடு திரோதையும் தொல்லை ஐந்து தளையாம் இவற்றுள் இரு தொழில் புரிந்திடு திரோதைதான் கனிதமில் உனை விரும்புவார் இருள் கடத்தும் எற்கும் அருள் செய்ய அருள் காமநாசர் குருநாதனே அமரர் கர்த்தனான கதிரேசனே. நாசம் எய்து சடம் எய்ப்பவாதனையும் நாதன் செய் புதுவதாயணி நவிலரும் கரும சணனம் இல்லையென நவிலும் வாதிகள் உலகிலே ஆசி நல்ல வயவங்களாகவும் அலக்கனாரவைகள் பழுதுமாய் அமைய வந்த முறைமைக்கு மூலம் அது அறைந்திடார் புவியில் மாண்டுளார். ஈசன் ஆணை செலு நரக சொர்க்க நிலை எய்தி மீளுவதை இல்லை என்று இயம்பினால் எளிது வலிதிலாத நடுவாம் எனும் துணிவும் ஓர்கிலார். காசினிக்கணிவர் நடையை நின்னடியர் கருதுவார்கள் ஒரு கணாவினும் காமநாசர் குருநாதனே அமரர் கர்த்தனான கதிரேசனே. எப்பொருட்கும் இறை நீ எனக் கருதி எந்த வேளையும் இறைஞ்சிடும் என்னை நீ தவற விட்டிடில் புவியில் என்ன மேன்மை உரன் உண்டனக்கு. ஒப்பராத நவசித்தர் சந்ததமும் உன்னல் நோக்கி அதிரேகமே உருமனந்த விதமாய சித்திகள் உவந்தளித்த கிருவேசனே. அப்பனே சரத முத்தனே கையிலை அத்தனே அருள் நிறுத்தனே அன்பர்கட்கழிவில் இன்ப நல்கு பரமாத்தனே உனது ஞாட்பருள். கப்பலேறு பூ பிறப்பெனும் கடல் கடக்கவோர் கருணை செய்குதி காமநாசர் குருநாதனே அமரர் கர்த்தனான கதிரேசனே. கூடம் வெஞ்சினம் உலோபம் என்னும் அதி கோது காய்த்திடு பலாசியை குடில மோகலர் வாழியான் உலவு குச்சிதம் பெருகு பாத்தியை கீடமொய்த்தலை இடங்கரை கொடிய கிருது நாய்வதி அரங்கினை கிருபை என்னும் உயர் அருளினு கயல் செய் கேத உற்றெழும் அசும்பினை ஏடலற்ற அறிவீன நாளு நிலை என்றிருந்து கடை நாளிலே இன்னல் மேவி உரி சட்டை தன்னை இவன் என்னதென்றினும் இருப்பனோ. காடகத்திரையை ஊடறுத்துனது களியில் உய்ய அருள் செய்குதி காமநாசர் குருநாதனே அமரர் கர்த்தனான கதிரேசனே. விடி பொறுத்த சமுசார அல்லலில் விழுந்து அழுங்கி மனநோயினால் வெய்ய வேதனை அடைந்து மாமிச விழுப்படந்தமல ஆக்கையில் குடியிருந்தவர்கள் நிலை கலைந்துரிய கூடிழப்பினும் வினைப்படி கும்பி பாகமெனும் நிறையும் அன்மி அஞர் கொள்ள நேரிடும் எனா உனது அடிபணிந்து குறை கூறி நிற்கும் என ஆதரித்தருள வேண்டுமால் அறிவினுக்கறிவுமாயனந்தமறை அறிவதற்கரிய பெரிதுமாய் கடியறத்தமணி உருவுமாயிலகு கரவிலார்கள் குல தெய்வமே காமநாசர் குருநாதனே அமர கர்த்தனான கதிரேசனே. என்றும் ஈரில் கதி சொல்லும் நான் மறையுள் எசுரனும் பழைய மறையிலே இசைய நின்று நவில் பெருகதாரணியம் எனும் விசேட உபநிடத வாக்கு ஒன்றிலே உள படிக்கும் மேதினியில் உய்பிராணிகளில் எவரவர் உள்ளுளே எவனம் எவனம் என்னிடுவர் ஒருவரே அவணம் அவணமால் குன்றலற்ற நினை அறிவிலாத மடர் குறைவெனக் கருதி மாண்டனர். கூறும் என்கணும் அவ்வாறு சூடுணர்வு குருகுமோ அடிமை கொண்டபின் கன்றனக் கதறி நின்றவர்க்கருள்சை கபிலையே கருணை வள்ளலே காமநாசர் குருநாதனே அமர கர்த்தனான கதிரேசனே. அங்கிமேல் இனிதிருக்கவும் சிறுணமாயதைச் சுவனமாக்கவும் அகிலமுள்குழி அகழ்ந்திருக்கவும் அனந்தலோடுணவொழிக்கவும் மங்குல் விண்ணிடை நடக்கவும் படனமாக எம்முறையுனுவலவும் வானதீதர்களை ஏவல் கொள்ளவும் மலிந்த சித்திகள் உளார்களும் பங்கமற்ற வெளி கண்டு கொள்வர் கொள்பதம் பணிந்தருள் படைத்தவர் பார்த்திடற்கு அருமை அல்லவே எனது பரிவில் ஊரினிய அமிர்தமே கங்குல் எல் எனல் இலா அகண்ட சுக ககனமே ககன வட்டமே காமநாசர் குருநாதனே அமர கர்த்தனான கதிரேசனே.
வறுமை என்னோர் பிணியிற்பிணங்கி மனமருகி வாடுவதலாலுழல் மனது சித்திர விளக்கனச்சமய மாத்திரைப் பொழுதும் அருகிலேன் சிறுவனைச் சிறிதனைக்க என்றுனது திருவுளத்தினிதிருந்திடில் சித்தமிப்படி மயங்குமோ புரையில் செல்வம் என்னையும் ஒருக்குமோ அறிஞர் தம்மிருதயச்ச ரோசகளி அதையறிந்தி மகிழ் தும்பியே அது இதென்று கருதாதடங்கு பிரமானுபூதியில் அநாரதம் கரையிலாதிலகநாதியே எனது கரிசருத்தருள் செய் தெய்வமே காமநாசர் குருநாதனே அமரர் கர்த்தனான கதிரேசனே. அஞ்சுரும்பு விழுமுண்டகக் குறவன் அப்பனுக்கிளைய சேயனும் ஐங்கணைக் கிழவன் வந்துலாவும் அகமான இச்சடம் எடுத்து நான் பஞ்சரப் பறவை போல ஈதருதி பட்ட பங்கமது போதுமால் பாவநாசம் எனு நின்றிழி பரிசு பற்றி என் தலைகளாய் உள பஞ்சபாசமும் அறுத்தனைப் பெரிய பார்வை கொண்டு தரிசித்தவன் பரமனாமுனை அறிந்தளாவி மிகை பாற்று மார்க்கம் இனி வேண்டும் ஈ கஞ்சவி அடியின் அருளி நின்று புகழ் கழறினோர்க்கு அருள் புரிந்துளோய் காமநாசர் குருநாதனே அமர கர்த்தனான கதிரேசனே.